ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு pepper chicken recipe தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரெசிபியில் சேர்க்குறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வறுபட்டாச்சு. இனி இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பவுடராக்கி எடுத்துடலாம். இந்த மசாலா வச்சு தான் நம்ம இன்றைக்கி pepper chicken செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆயாச்சு. இனி நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரை கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஆயிலில் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆயில் எடுத்துக்கோங்க. அதிலே ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச வரமிளகாவை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதிலே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அதே சமயம் நம்மளுடைய வெங்காயமும் நல்லா வசங்குற அளவுக்கு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் சூப்பராக வசங்கிருச்சு. இதில் நம்ம இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம பவுடராக்கி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். நம்ம pepper chicken பண்ணுறனால இதில் நீங்கள் மிளகாய் தூள் ஒன்றும் சேர்க்காதீங்க. நல்ல மிளகுல உள்ள காரமே நமக்கு போதுமானதாக இருக்கும்.
இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ போல் சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படுற மாதிரி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இந்த ரெசிப்பியில் நீங்கள் டைரெக்டாக மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் சேர்க்குறத விட அதை முழுசாக வறுத்து பொடிச்சு இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் மனம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதிலே ஒரு கா கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் உப்பு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி நல்லா வேகட்டு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க தண்ணி கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு தண்ணி கொஞ்சம் கூட நிற்கிது. இனி கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வசக்கி விட்டுட்டு மூடி வச்சு மூடிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எல்லாம் வற்றி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் மல்லி இலைகளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்மளுடைய ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.